இடஒதுக்கீடு என்பதை முதல் முதலாக தந்து, ஒரு இடத்துல 100 வேலை காலியாகிறது என்று சொன்னால் அதில் இந்தந்த பிரிவினருக்கு இவ்வளவு என்று, பார்ப்பனர்களுக்கு இவ்வளவு, அதுபோல இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு, ஆங்கிலோ இந்திய கிறிஸ்டியன்களுக்கு இவ்வளவு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட வரலாறும் நமக்கு உண்டு. தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோமே, ஒரு காலத்தில் அவர்களை தாழ்ந்தவர்கள் என்றார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள். They are suppressed and depressed and oppressed classes. நன்றாக நீங்கள் யோசியுங்கள். இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஒரு சிலரை நான் கேட்க விரும்புகிறேன். ஷெட்யூல்டு காஸ்ட், அது ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற வார்த்தை. அதை எப்படி தமிழில் அழைப்பீர்கள்? பின்னாடி இல்லை, முன்னாடி யாராவது? பட்டியல் இனத்தவர். எப்படி? அப்புறம் வேற யாராவது? அப்புறம் அப்புறம் புதுசாக ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, தலித். தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியல் இனத்தினவர், அட்டவணை இனத்தவர், தலித். அதனுடைய பொருள் தெரியாது, அது தமிழ் சொல் அல்ல. ஆதி திராவிடர்கள். இந்த ஆதி திராவிடர்கள் என்ற பெயரை அவர்களுக்கு தந்தது திராவிட பேரியக்கம். மறந்து விடாதீர்கள். தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்று இருந்தவர்களை ஏன் அப்படி அழைத்தார்கள் தெரியுமா? விளக்கம் சொன்னார்கள். நான் திராவிடன், இவன் ஆதி திராவிடன். எவனை தொடக்கூடாது என்றார்களோ, எவனை நெருங்கக்கூடாது என்றார்களோ அவன்தான் என் பாட்டன் என்று சொன்ன பெருமைக்குரிய இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதிகால திராவிட பேரியக்கம். மறந்து விடாதீர்கள். யார் வேண்டுமானாலும் வரலாம், பேசலாம் நாங்கள் என்று. ஆனால் முதல் முதலாக அவர்களை சரிக்கு சமமாக கொண்டு வந்து, இல்லை நமக்கு மேல் கொண்டு வந்து நிறுத்திய பெருமை இந்த பேர் இயக்கத்திற்கு தான் உண்டு. அந்த இயக்கம் மெல்ல மெல்ல வளர்கிறது, பின்னர் மெல்ல மெல்ல தேய்கிறது. நான் எனக்கு மனு ஒரு நேரம் கொடுத்தார், அப்துல்லா ஒரு நேரம் சொல்லியிருக்கிறார். அதனால் நான் இதை இந்த எல்லையோடு நிறுத்துகிறேன். நீதி கட்சி திராவிடர் கழகம் என்ற சமூக சீர்திருத்த இயக்கமாக மாறுகிறது. ஐயா பெரியார் தலைமையில். அறிஞர் அண்ணா பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார் ஒரு காலகட்டத்தில். அந்த திராவிடர் கழகம் என்பது சமூக சீர்திருத்த பணியிலே இறங்குகிறது. எத்தனையோ சாதனைகள், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திய மிகப்பெரிய கடமையை அந்த இயக்கம் செய்கிறது. ஒரு சின்ன நிகழ்வு சொல்கிறேன். பெரியார் என்ற தலைவனை பூகம்பம் என்று சொல்வார்கள், புரட்சி கனல் என்று சொல்வார்கள், அறிவு புனல் என்று சொல்வார்கள். அவருடைய சிந்தனை, பேச்சு, எழுத்து, யாருக்கும் அஞ்சாமல் எடுத்து வைத்த கருத்துக்கள் பல நேரங்களில் பல எதிர்வினைகளை உருவாக்கியது.
ஆனால் அண்ணா என்ற ஒரு தலைவர் அவருக்கு பின்னாலே கிளம்பினார். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பெரியார் சொன்ன இந்த பகுத்தறிவு கருத்துக்களை முதல் முதலாக இந்த உலகத்தில், இந்த நாட்டில் அவர்தான் சொன்னாரா என்றால் இல்லை. அவருக்கு முன்னாலே புத்தர் சொல்லியிருக்கிறார். புத்தருக்கு அடுத்து வள்ளலார் சொல்லியிருக்கிறார். ஆனால் புத்தர் இந்த நாட்டிலே ஒரு வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, வேறு நாடுகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். வள்ளலார் தோற்று போனார் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் பெரியார் வெற்றி பெற்றார் என்றால் புத்தருக்கும் வள்ளலாருக்கும் பெரியாருக்கு கிடைத்ததை போல அண்ணாவை போல் ஒரு தளபதி கிடைக்காத காரணம்தான். அவர் கொடுத்த கசப்பு மருந்தை அண்ணா தேர்ந்தடவி கொடுக்க ஆரம்பித்தார். அவருடைய நாடகங்கள், அதில் எழுந்த வசனங்கள், சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் படியுங்கள், அதில் என்னவெல்லாம் வரும் என்று பாருங்கள். என் நாடு நான் பொறுப்பேற்கிற போது வறண்டு கிடந்தது, கஜானாவில் ஒன்றுமில்லை, மழை பொய்த்து போனது, ஆறு குளம் குட்டை மடு எல்லாம் வற்றி போனது, காய்ந்து போனது. ஆனால் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை மட்டும் நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கோடிக்கணக்கில் இங்கிருந்த பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு சோறு போடுவதற்காக கொண்டு போய் கொடுக்க சொன்னார்களே, நீதான் யோசிக்க வேண்டும் என்று சந்திரமோகன் என்ற கதாபாத்திரத்திடம் அண்ணா பேசுவார். காஞ்சிபுரத்திலே ஒரு பொதுக்கூட்டம், அதில் பெரியார் பேசுகிறார். வழக்கம் போல் பேசுகிற போது அவருடைய வழக்கமான முழக்கம் எல்லோருக்கும் தெரிந்தது, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்பது. அப்போது சிலரால் ஏவிவிடப்பட்டு யாருக்காக இவர் பேசுகிறாரோ அவர்களே கூட்டத்தில் கல்லெறிகிறார்கள், கூட்டத்தில் கலவரம் விளைகிறது, கூட்டம் பாதியிலே முடிந்து போகிறது. மறுநாள் அதே இடத்தில் அதே மேடையில் ஒரு நாடகம். நாடகத்தை எழுதியவர், நாடகத்தில் நடிப்பவர் அறிஞர் அண்ணா ஒரு பாத்திரத்தில். அதில் அவர் நிலச்சுவாந்தராக, பண்ணையாராக வருகின்றார். நாற்காலியிலே உட்கார்ந்திருப்பார் பண்ணையார். வேலைக்காரன் வருவான். வந்தவுடன் கேட்பான், என்னப்பா 4 நாட்களாக ஆளை காணோம், வேலைக்கு வரவில்லை, ஏன் வரவில்லை என்று சொல்லவில்லை, என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிற போது அந்த வேலைக்காரன் சொல்வான், ஐயா மன்னியுங்கள், எனக்கு ரொம்ப காலமாக ஒரு ஆசை, சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜனை தரிசிக்க வேண்டும் என்று. ஆனால் வக்கில்லை, வகையில்லை, வசதி இல்லை. என் ஊரில் இருக்கிற சில பேர் கூட்டமாக கிளம்பினார்கள். அவருடைய மூட்டை முடிச்சுகளை நான் சுமந்து சென்றால் என்னையும் கூட்டி செல்வதாக சொன்னார்கள். எனவே அவர்களோடு அவர்கள் செலவிலே சென்றுவிட்டு நான் வருவதற்கு 4 நாட்கள் ஆயிற்று, உங்களிடம் சொல்லாததற்கு என்னை மன்னியுங்கள் என்பார். அதனால் என்ன பரவாயில்லை, நான் கூட நடராஜரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ஏதோ காலை தூக்கி கொண்டு நடனமாடுகிற நிலையில் நிற்பாராம், நான் பார்த்ததில்லை, நீ பார்த்து வந்திருக்கிறாயே, அவர் எப்படி இருப்பார் என்று கேட்கிறார். அதற்கு அவன் சொல்கிறான், அதெல்லாம் பார்ப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு காலை தூக்கி கொண்டு நிற்கிற காட்சிக்கு ஈடு இணையே இல்லை என்கிறான். பார்த்துவிட்டு வந்த நீ நின்று காட்டேன் என்கிறார். நிற்கிறான், ஒரு காலை மடக்குகிறான், ஒரு காலை தூக்கி காட்டுகிறான். காலை கீழே வைக்கிற போது அண்ணா சொல்வார், இன்னும் கொஞ்ச நேரம் நில் என்பார்.
கொஞ்ச நேரம் கழித்து, ஐயா காலை கீழே வைக்கட்டுமா என்பார். பரவசமாக இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரம் நில் பார்க்கிறேன் என்பார். இன்னும் கொஞ்ச நேரம் ஆனவுடன், ஐயா ரொம்ப காலை வலிக்குது, கீழே வைக்கட்டுமா என்பார். என்னையா காலங்காலமாக உன் நடராஜன் காலை தூக்கி கொண்டு நிற்கிறான், உன்னால் கொஞ்ச நேரம் நிற்க முடியவில்லை என்கிற போது, 4 நாட்களுக்கு முன்னால் முதலாளியிடம் அனுமதி பெறாமல் கோயிலுக்கு போய்விட்டு வந்தவன் சொல்வான், அது கல் நிற்கும், நான் மனிதன் எப்படி நிற்கும்? யாராவது இதை வேறு மாதிரி சித்தரிக்க கூடும். பெரியார் சொன்னதை ஒரு பக்தனை கொண்டு சொல்ல வைக்கிற போது சிந்திக்க வைத்தார்கள். நான் இன்னும் ஒரு படி தாண்டி சொல்கிறேன், எங்களுக்கு யார் மீதும் கோபமில்லை. அந்த காலத்திலே என்னென்ன கருத்துக்கள் சொல்லி மக்களிடம் விழிப்புணர்ச்சியை உண்டாக்கினோம் என்பதற்கு நான் நினைவு கூட்டுகிறேன். இன்றைக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். நம்முடைய கொள்கைகளில் பல மெருகேறி இருக்கின்றன. கலைஞர் மறக்க முடியுமா படத்தில் ஒரு பாடல் எழுதியிருப்பார். மறக்க முடியாத படம், பாடல் அது, காகித ஓடம் கடலலை மீது. அதில் ஒரு 4 வரிகள் வரும். அழுவதை கேட்க ஆட்களும் இல்லை, ஆறுதல் வழங்க யாருமே இல்லை, ஏழைகள் வாழ இடமே இல்லை, ஆலயம் எதிலும் ஆண்டவன் இல்லை என்கிற போது யாரும் கோபப்படவில்லை. ஏழை அழுத போது இப்படித்தான் அங்கலாய்ப்பான். நீ இருக்கிறாயா என்று கேட்கிறான் என்றால் அவனுடைய வேதனையின் விளைவாக என்றெல்லாம் சொல்லி பின்னர் நம்முடைய பரிணாம வளர்ச்சி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வந்து நின்றோம். எப்போது வந்தோம் அந்த எல்லைக்கு? சமூக சீர்திருத்த கொள்கைகள் வெறும் பேச்சளவோடு பிரச்சார அளவோடு நின்றால் போதாது. ஆட்சி அதிகாரம் என்று ஒன்று வந்தால்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும் என்ற காரணத்தோடு ஒரு அரசியல் கட்சியை தொடங்க வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு ஆளாகிறோம். அதிகாரம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன். தம்பி ராஜா இந்த இயக்கத்தில் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக இருப்பவர், அவரே பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அவர் முசிறி கல்லூரியில் படித்த பொழுது நான் மாணவரணி செயலாளராக அங்கு சென்று பேசுகிறேன். அப்போது அவர் திராவிடர் கழகத்தின் மாணவரணி செயலாளர். நான் சொன்னேன் அவரிடம், தம்பி உன்னை போன்றவனெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும், சமூக சீர்திருத்த இயக்கத்திலிருந்து உன்னால் அதிக அளவில் எதையும் செய்ய முடியாது என்றேன். அதை எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டான். நான் உதாரணம் ஒன்று சொன்னேன். 100 பேர் சென்று சாலையில் நின்று வழிமறித்தால் அதை மீறி கொண்டு அந்த கூட்டம் போகும், கலவரம் ஏற்படும். ஆனால் காக்கி சட்டை அணிந்த ஒரு காவல்காரர் கையை உயர்த்தினால் எல்லா வாகனங்களும் திரும்பி செல்லும், கூட்டம் கட்டுப்படும் என்று சொன்னேன். அதுதான் அதிகாரம் என்றேன். மனம் மாறினார். திராவிட முன்னேற்ற கழகத்து மாணவர் அணியிலே உறுப்பினரானார். இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஆக அதிகாரம் வேண்டும். நாம் தேர்தல் அரசியலுக்கு வருகிறோம். ஏன் சமூக சீர்திருத்தத்தை மட்டுமே நீ பேசவில்லை என்று கேட்டால், இந்த கொள்கைகள் நடைமுறைக்கு வந்தால்தான் இந்த நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்ச்சி மட்டுமல்ல எழுச்சி கிடைக்கும் என்பதற்காக அரசியல் இயக்கம் தொடங்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்போது நம்முடைய கொள்கைகளை உருவாக்குகிற போது பல வகைகளில் பலவற்றை சொல்கிறோம்.
அண்ணா சொன்னது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். என்னிடம் ஒரு முறை கேட்டார்கள், நான் புதுக்கோட்டையிலே போட்டியிடுகிற போது உங்கள் தேவன் யார் என்று கேட்டார்கள். ஒன்றே குலம் என்று சொல்கிறவன் யாரோ அவனே என் தேவன் என்று சொன்னேன். எல்லோரையும் ஒன்று என்று சொல்கிறவர்கள், எல்லோரும் சமம் என்று சொல்கிறவர்கள். உலகத்திலே முதல் முதலாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் தமிழன் தான். சாதியால் உயர்வு தாழ்வு, சாதி என்பது ஆண்டவனால் உருவானது. மேல் சாதி, நடுசாதி, கீழ் ஜாதி என்றெல்லாம் நிந்தித்துக் கொண்டிருந்த போது எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை என்று சொன்னவன் தமிழன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த மூன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழன் யார் என்று கேட்டால் எல்லா ஊரும் என்னுடைய ஊர், எல்லோரும் என் உறவினர் என்று சொன்னவன் தமிழன். கேளீர் என்று சொன்னால் காதால் கேட்பதல்ல, கேளீர் அது நெடில், உறவினன் என்று பொருள். எல்லோரும் என் உறவினர் என்று முதல் முதலாக சொன்னவன் தமிழன் தான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் வேற்றுமை இல்லை, உயர்வு தாழ்வு இல்லை என்று சொன்னதும் தமிழன் தான். இப்படி இருந்த இந்த நாட்டில் ஏற்றத்தாழ்வுகள் மண்டி கிடந்து எல்லோரும் நசுக்கப்பட்டு கிடந்த நேரத்தில் இந்த ஓர் இயக்கம் தோன்றி அவர்கள் கொண்டு வந்த கொள்கைகளினால், சீர்திருத்தங்களினால் தான் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்திருக்கிறோம். அப்துல்லா தெரிந்தவர், கலாநிதி தெரிந்தவர், மனுவும் சுருதியும் எனக்கு தெரிந்தவர்கள், உமாராணி எனக்கு தெரிந்தவர். இப்போது தம்பி ஸ்டாலின் பேசினார், இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் எனக்கு பழக்கம், சிலர் ரொம்ப நெருக்கம், இன்று நேற்றல்ல, 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் பழக்கம். அப்துல்லாவும் என்னோடு மாணவர் அணியிலே பணியாற்றிய தம்பி தான் இன்றைக்கு மாநிலங்களவையிலே வந்து எல்லோரும் பாராட்டக்கூடிய பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு அணியின் செயலாளராக இருக்கின்றார். ஆக இவர்களெல்லாம் எனக்கு தெரியும் என்று சொன்னேனே தவிர இவர்களெல்லாம் என்ன ஜாதி என்று எனக்கு தெரியாது. 25 ஆண்டுகளாக தெரியும், இதுவரை சாதி தெரியாது. தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதியை கேட்டுவிட்டு பக்கத்தில் உட்கார் என்று சொல்வதும் இல்லை, ஜாதியை கேட்டுவிட்டு இங்கே உட்காராதே என்று சொல்வதும் இல்லை. என்னை விட வயதில் மூத்தவர்கள் எனக்கு அண்ணன், வயதில் இளையவர்கள் தம்பி, வயதில் சமமானவர்கள் தோழர்கள். இதுதான் நாங்கள் உருவாக்கிய உறவு முறை. என்ன சாதித்தது திராவிட இயக்கம் என்றால் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிறவனை சாதி கேட்காமல் அவனை சரிசமமாக மனிதனாக நடத்துகிற பேர் இயக்கம் தொடக்கம் திராவிட பேர் இயக்கம். அதன் கூறு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லுங்கள். ஒரு கல்லூரியிலே நான் உரையாற்றி முடித்தவுடன் மாணவர்கள் கேள்வி கேட்டார்கள். அதில் ஒரு மாணவன் கேட்டான், சாதி இல்லை என்கிறீர்கள், எல்லோரும் ஒன்று என்கிறீர்கள், ஆனால் நான் கல்லூரியிலே நுழைந்த போது, பள்ளிக்கூடத்திலே நுழைந்த போது முதலில் கேட்ட கேள்வி, உன் பெயர் என்ன, உன் ஜாதி என்ன என்று. உங்கள் அரசாங்கம் தானே கேட்க சொல்கிறது, நீங்கள் நடத்துகிற அரசாங்கம் தானே, நாங்கள் பொறுப்பல்லவே என்று கேட்டோம். இந்த கேள்விக்கு அந்த அரங்கமே அதிர்ந்தது. கரவொலியால், ஆதரவால்.
விடை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எனக்கு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? தம்பி, ஒரு காலத்தில் உன் ஜாதி என்ன என்று கேட்டார்கள். நீ படிக்கக்கூடாது என்பதற்காக. இப்போது நாங்கள் கேட்கிறோம், முதலில் நீதான் வந்து இங்கே உட்கார வேண்டும் என்பதற்காக. ஆக இருக்கிற ஒரு கட்டமைப்பில் யார் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் உயர்கின்ற நிலை வரை இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி அன்று தொடங்கிய வரலாற்றை இன்னமும் நாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். நான் சுருக்கமாகவே மேலோட்டமாகவே இந்த வரலாற்றுகளையும் அதன் தொடர்பாக சிலவற்றையும் நான் சொல்கிறேன். ஆக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக நாடகங்கள் எழுதினோம், பொதுக்கூட்ட மேடைகளிலே முழங்கினோம், மாநாடுகள் கூட்டி தீர்மானங்கள் நிறைவேற்றினோம், போராட்டங்கள் நடத்தி சிறையேகினோம், அடி உதை தாங்கினோம், பல உயிர்களும் பறிபோயின. ஆனால் கிடைத்தது என்ன தெரியுமா? இந்த நாட்டிற்கு உயர்வு, இந்த நாட்டில் சமத்துவம், சமூக நீதி நிலைநிறுத்த ஆரம்பித்தது. இங்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சொல்வேன், அண்ணா சொன்னதை, கலைஞர் எங்களுக்கு சொன்னதை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இயக்கத்தில் நீங்கள் உழைத்தால், கடுமையாக பாடுபட்டால் நாளை சட்டமன்றம், நாடாளுமன்றம் செல்லலாம், நகராட்சி மன்ற தலைவராகலாம், தயாராகுங்கள் தம்பி என்று சொல்வதற்காக அல்ல. இந்த இயக்கம் ஆளுகின்ற கட்சி தான். ஆனால் ஆளுகின்ற கட்சியாக இருக்கிற போதும் போராட்டம் நடத்துவோம், ஆளுநரை எதிர்த்தும் நடத்துவோம், ஒன்றிய அரசை எதிர்த்தும் நடத்துவோம், அநீதியை எதிர்த்தும் நடத்துவோம். எதிர்கட்சி என்கிற போது நம்முடைய போராட்டங்கள் இன்னும் உச்ச நிலையை அடையும். பரவாயில்லை, நாங்கள் அதற்கு தயார். ஆனால் நீங்கள் அந்த போராட்டத்திற்கு தயாராகிற போது சில வசதிகளை இழக்க வேண்டியிருக்கும். வசதிகள் மட்டுமல்ல, சில நேரங்களில் தேவைகளை கூட நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். பரவாயில்லை, சகித்துக் கொள்கிறோம். சகித்துக் கொள்வீர்களா? இதற்கே சில நேரங்களில் அடி உதை கூட விழும். காவல்துறையினரின் அடக்குமுறை ஏவப்படும், கைகால்கள் உடையும், சிறைச்சாலைக்கு சென்று நீண்ட காலம் இருக்க நேரிடும், சில நேரங்களில் உயிர் கூட போகும் என்று சொன்னால், சரி இவ்வளவையும் நான் தந்தால் நீ எனக்கு தருவாய் என்ன என்று கேட்டால், அண்ணா சொன்னதை, கலைஞர் சொன்னதை இப்போது திருச்சி சிவா சொல்கிறேன், தன்மானம் உள்ள தமிழன் என்று உங்களை தலை நிமிர்ந்து நடந்து வைக்க முடியும். அவ்வளவுதான். இழந்திருந்தோம். பொருள் வாழ்க்கை அல்ல, வசதி என்பது நிர்ணயம் அல்ல. ஒரு மனிதன் என்ன வைத்திருக்கிறான் என்பதல்ல, எப்படி வாழ்கிறான் என்பதுதான் முக்கியம். தலை நிமிர்ந்து நடக்கிறானா? ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்றால் என்ன பொருள்? எனக்கு எவனும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை. இந்த மனநிலை, நான் தலை நிமிர்ந்து நடந்தால் போதுமே தவிர நான் எதை செய்தாவது எதை இழந்தாவது நான் பொருளீட்டுகிறேன் என்ற மனநிலையிலிருந்து மாறுபடுத்தி கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய கடமையை இந்த சமுதாயம் செய்தது, இந்த இயக்கம் செய்தது. அரசியல் கட்சி கண்டோம், பல போராட்டங்கள் நடத்தினோம், பல்வேறு காலகட்டங்களிலே மக்களின் ஆதரவு பெருகியது. 1952 37 நீதி கட்சி ஆட்சி பொறுப்பு இழந்ததற்கு பின்னால் 52 முதல் பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடவில்லை.
வளர்ந்த நிலைதான். அண்ணாவை பார்த்து கேட்கிறார்கள் சில பேர், 52 அல்ல, இன்னும் காலங்கள் உருண்டோடி 60களில் கேட்கிறார்கள், அண்ணா உங்களைப் போல ஒரு அறிவாளியை இந்த தமிழகம் இதுவரை கண்டதில்லை. உங்கள் கட்சிக்கு இருப்பதைப் போல வலிமையான கொள்கைகள் வேறு கட்சிக்கு இல்லை. உங்களிடம் இருப்பதைப் போல வீரர்கள் தடகர்த்தர்களாக எங்கே இல்லை. ஆனால் இன்னும் நீங்கள் அடைய வேண்டிய இடத்தை ஏன் அடையவில்லை என்று கேட்டபோது அண்ணா சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் காத்திருக்க பழகியவன். இந்த பக்குவம் எந்த தலைவனுக்கும் வந்ததில்லை. அண்ணாவுக்கு இருந்தது. நான் காத்திருக்க பழகியவன் என்றார். 1952 தேர்தலில் அவசரப்பட்டு நாங்கள் தேர்தலில் போட்டியிடுகிறோம் என்று செல்லாமல் திராவிட நாடு கொள்கையை ஆதரிப்பவர்கள், சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே அதற்காக குரல் கொடுப்பவர்கள் யாரோ அவர்களை ஆதரிக்கிறோம் என்று நாம் ஆதரித்தோம். சிலர் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அங்கே சென்றவுடன் அவருடைய நிலை மாறியது. தம்பி அப்துல்லா நாடாளுமன்றத்திலே பேசி பிரச்சனை வந்தது என்று சொன்னார் அல்லவா? அப்போது நான் குறுக்கிட்டு பேசிய போது அதைத்தான் சொன்னேன். எங்களுக்கு நீங்கள் வேறு நிறம் கொடுக்காதீர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை வேறு மாதிரி சித்தரிக்க பார்க்காதீர்கள், எங்களை பிரிவினைவாதி என்று நீங்கள் மக்களிடம் அடையாளம் காட்ட பார்க்கிறீர்கள், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் திராவிட நாடு கேட்டோம். ஆனால் 1962 இந்தி சீன போரின் போது நாட்டினுடைய ஒருமைப்பாடு முக்கியம் என்பதற்காக அந்த கோரிக்கையை கைவிட்டோம். கோரிக்கையை கைவிட்ட நேரத்தில் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன என்று சொன்னோம். அண்ணா அதை கைவிட்ட பொழுது நன்றாக எண்ணி பாருங்கள், அண்ணாவை போல் ஒரு அற்புத தலைவன் பிறந்திருக்க முடியாது, இனி பிறப்பதும் முடியாது. சிக்கலான முடிவுகளுக்கு கூட தெளிவான விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றல் அறிஞர் அண்ணாவுக்கு மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் கலைஞர் இவரை போல் யார் இருக்கிறது, அண்ணாவின் இதயம் வேண்டும் என்று கேட்டாரே, அந்த காரணத்தால் தான். எங்கு பார்த்தாலும் முழக்கங்கள், திராவிட நாடு அடைந்தால் சுடுகாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று பேசிய காலம் அது. கலைஞர் ஒரு மாநாட்டிலே பேசுகிறார், என்னுடைய தொட்டில் அடிமை இந்தியாவிலே தொங்கியது, ஆடியது, என் பிள்ளையின் தொட்டில் சுதந்திர திராவிட நாட்டிலே ஆடும் என்று பேசிய நாட்கள் உண்டு. இப்படியெல்லாம் பேசிவிட்டு அந்த கொள்கையை கைவிடுகிறோம். அப்படி கைவிடுகிற போது பல கேள்விகள் எழுகின்றன. நான் தம்பிமார்களை கேட்டுக்கொள்வேன், நண்பர்களுக்கு அண்ணா என்று எழுதியிருக்கிறார். எண்ணி துணிக கருமம் என்று ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது தலைமை கழகத்தின் சார்பில். அண்ணாவின் கையெழுத்திலேயே அந்த நூல் முழுவதுமாக அச்சேறி இருக்கின்றது. திராவிட நாடு கோரிக்கையை ஏன் கைவிட்டோம் என்பதற்கான விளக்கங்களை அண்ணாவே தன் கைப்பட எழுதி நீண்ட காலமாக வைத்திருந்து கலைஞர் அதை புத்தகமாக கொண்டு வந்து இன்றைக்கு நம் கைகளிலே தவழ வேண்டும். படித்து நாம் தெளிவு பெற வேண்டும்.
அந்த கோரிக்கையை கைவிட்ட போது அண்ணாவிடம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், அண்ணா கேள்விப்பட்டோம், நம் உயிரணைய கொள்கை திராவிட நாடு கைவிட்டு விட்டீர்களாமே. ஆம் தம்பி. ஏன் அண்ணா? பிரிவினை தடை சட்டம் வந்தது தம்பி, அதனால் கைவிட்டேன். நாளை இன்னொரு சட்டம் வந்தால் இந்திய எதிர்ப்பை கைவிட்டு விடுவீர்களா? அண்ணாவை பார்த்து கேட்கிறார்கள் மாணவர்கள். அந்த உரிமை அவர்களுக்கு இருந்தது. அதை கேட்டுக்கொண்டு பதில் சொல்கிற பக்குவம் பொறுமை அண்ணாவுக்கு இருந்தது. இந்த காலத்தில் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், வேறு கட்சிகளை, நம் கட்சியைப் போல ஜனநாயகம் கிடையாது. மாணவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஒரு சட்டத்திற்காக நீங்கள் ஒரு கொள்கையை கைவிடுவீர்களானால் நாளை இன்னொரு சட்டம் வந்தால் இன்னொரு கொள்கையை கைவிடுவீர்களா? அப்போது அண்ணா கொஞ்சம் கோபத்தோடு சொல்கிறார், do you want to check me? நானா தம்பி சட்டங்களை பார்த்து அஞ்சுகிறவன்? சில பேர் சிறைக்கு சென்றால், சில பேர் உயிர் துறந்தால் திராவிட நாடு கிடைக்கும் என்றால் நான் தயார். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. பிரிவினை தடை சட்டம் இப்படி கேட்கிற கட்சிகளை தடை செய்யும் என்று வருகிறது. நான் வடபுலத்தின் வெப்பத்திலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு திராவிட நாடு என்ற குடையை பிடித்து சாலையில் நடக்கிறேன். பிரிவினை தடை சட்டம் என்ற காளை மிரண்டு வருகிறது. மிரண்டு வருகிற காளைக்கு கருப்பு குடையை கண்டால் மிரட்சி. அது குடைக்கு பாய்ந்து வருகிற போது குடைக்கு பதிலாக என் குடலை குத்தி கிழித்து விடும் என்பதால் நான் குடையை மடக்கி கொண்டு திண்ணையில் நிற்கிறேன். மாடு போனவுடன் மீண்டும் இறங்கி நடப்பேன் என்றார். வீடு இருந்தால்தான் தம்பி ஓடு மாற்ற முடியும். இந்த கட்சிக்கு பல கொள்கைகள் இருக்கின்றன. அதிலே ஒன்று திராவிட நாடு. அந்த ஒன்றை விட்டு கொடுத்து கட்சியை காப்பாற்றுகிறேன், அந்த ஒன்றிற்காக நான் கட்சியை இழக்க விரும்பவில்லை என்றெல்லாம் விளக்கம் சொன்னாரே, அதை நான் நாடாளுமன்றத்தில் சொன்னேன். உயிரணைய கொள்கையை கைவிட்டோம் நாட்டின் ஒற்றுமைக்காக. பங்களாதேஷ் யுத்தத்தின் போது கலைஞர் அளவிற்கு நிதி திரட்டி கொடுத்த மாநிலம் வேறு எந்த இடத்திலும் இந்தியாவிலே கிடையாது. இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் எங்களுக்கு நிகரானவன் வேறு யாரையும் நீங்கள் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு எங்களுக்கு சில கொள்கைகள் கோரிக்கைகள் இருக்கின்றன. We have some issues, but we want to resolve that under the framework of the Constitution of India. எங்களை சித்தரிக்காதீர்கள் என்று சொல்லி தம்பி அப்துல்லா பேசிய பொழுது அவன் பேசியதில் தவறில்லை என்று சொல்கிற போது இந்த விளக்கங்களை சொல்ல நேரத்தில் பதில் சொல்ல முடியவில்லை அவர்களால். ஆக அப்படி கொள்கைகளை வைத்திருந்தோம். அந்த கொள்கைகளை ஆதரிப்பவர்களை ஆதரித்தோம். பின்னர் கால ஓட்டத்தில் அதை நாம் கைவிட்டதற்கு பின்னால் காரணங்கள் அப்படியே இருந்தன. நாமே செல்லலாம் என்று சொல்லி 57 15 பேரோடு, 62 50 பேரோடு, பின்னர் 67 ஆட்சி பொறுப்பு அமைத்தோம் அல்லவா? அன்றைக்கு தொடங்கியது தமிழகத்தினுடைய வரலாறு.
நான் முக்கியமான இடத்திற்கு வருகிறேன். வேகமாகத்தான் என் வாகனம் இப்போது வந்திருக்கின்றது. நிதானமாக நிறுத்தி ஒவ்வொரு நிகழ்வாக, ஒவ்வொரு காலகட்டமாக, ஒவ்வொரு ஆண்டையும் சொல்லி ஒவ்வொரு தலைவர்களும் என்னவெல்லாம் செய்தார்கள் என்று பேச வேண்டிய பொருள் இது. ஆனால் காலம் கருதி நான் வேகமாக வருகிற போது ஆட்சிக்கே வந்து விட்டோம். 1967 69 தொடக்கத்திற்குள்ளாக, ஒரு சற்றேறக்குறைய ஓராண்டிற்குள்ளாகவே, ஒரு ஆண்டு முடிவதற்குள்ளாகவே அண்ணா நம்மை விட்டு மறைகிறார். அண்ணா மறைவதற்கு முன்னால் 2 முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றன. அவருடைய உடல்நலம் கொண்டு இருந்த போது பொங்கல் மலருக்கு காஞ்சி இதழில் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை கலைஞர் அண்ணாவின் உயில் என்று சொன்னார். அதில் அண்ணா சொல்கிறார், தம்பி, நான் பதவி வெறி பிடித்து அலைகிறவன் அல்ல. நாட்டுக்கு நல்லது செய்ய ஆட்சி பொறுப்பு ஏற்றோம். ஆனால் பெயரளவிற்கு கூட்டாட்சி தத்துவம் என்று இருந்து மத்தியில் இருக்கிற அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு கிடக்க வேண்டிய அதிகாரமற்ற ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் என்று நான் கலங்காத நாட்களே இல்லை என்று சொல்லி அண்ணா எழுதுகிறார். மாநிலங்களுக்கு அதிகாரத்தை பெற்றிட வேண்டிய முயற்சியில் நாம் ஈடுபடுவது இல்லை, மக்களையும் தயார்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அது நம்முடைய உயிரணைய கொள்கையாக மாறிற்று. ரெண்டாவது, அந்த நேரத்திலே அண்ணா ஒரு இடத்தில் பேசுகிற போது சொன்னார், இந்த அரசாங்கம் திமுகவின் ஆட்சி நடப்பது மத்தியில் இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை. தம்பி, அந்த போனை கீழே வை. மத்தியில் இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை, இந்த ஆட்சியை கலைப்போம் என்கிறார்கள். முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன். முடியும், உங்களால் முடியும். என் ஆட்சியையும் கலைக்கலாம், வேறு எவரையும் இந்த இடத்திலே கொண்டு வந்து உட்கார வைக்கலாம். ஆனால் யார் இந்த இடத்திலே வந்து உட்கார்ந்தாலும் நான் நிறைவேற்றிய 3 சட்டங்களில் மட்டும் கை வைக்கிற துணிச்சல் இருக்காது. அதுவரை அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று சொன்னார். நான் நேற்றைக்குத்தான் சிலவற்றை ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தேன். இப்போது நான் விவரித்து முழுமையாக பேசுவதற்கு மாறாக ஒரு 5 பொருட்களை மட்டுமே பேசுகிறேன். அண்ணா நிறைவேற்றிய 3 சட்டங்கள், கலைஞர் நிறைவேற்றிய ஒரு சட்டம், அதற்கும் பின்னால் இன்றைக்கு கழகத்தின் தலைவராக தளபதி அடுக்கடுக்காக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற பல்வேறு சாதனைகள். இவ்வளவையும் குறைந்த நேரத்தில் சொல்ல முடியாது. முக்கியமாக சொல்கிற போது அண்ணா நிறைவேற்றிய 3 சட்டங்கள் என்ன யாருக்காவது தெரியுமா?
நான் பார்க்குறேண்ணா.
அப்புறம்
லைவ் போகுதுன்னா லைவ் கிட்ட லேண்ட் அதுக்கிட்ட
அப்புறம் நீங்க எல்லாம் இருங்க, நீங்க நிர்வாகியா?
பேட்டரி என்ன வேணுமாண்ணா?
ப்ளீஸ்.
Camera battery
ஆ ம்
போதுண்ணா.
Very good, good. ஒருத்தராவது பதில் சொன்னார். அந்த நிர்வாகிகளை மூளைக்கு மூளை கை தூக்கி பதில் சொல்லணும். இதெல்லாம் அடிப்படை.